ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் சித்தர்களுடைய ஆசினால் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி சிந்திச்சிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி வானம், இந்த வானம் அப்படிங்கிற ஒரு மகா சக்திக்கு அடிப்பணியாதவங்க யாருமே இல்லை. நம்ம திரும்புகிற திசை எல்லாமே வானத்தினுடைய அருளையும் ஆசியும் ஆற்றலையும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட பேர்கள் மட்டும்தான் இந்த வானத்தை பற்றிய ஒரு சிந்தனையும் அதை பற்றிய ஒரு தேடுதலும் இருக்குது. பெரும்பாலானவங்க இந்த வானம்னா என்னன்னு யோசிக்கிறதில்ல. நம்ம சுற்றியும் சூழ்ந்து நம்மளை இயக்கிட்டு இருக்கிறது வானம்தான். ஆனால் இந்த வானம் அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை பற்றி நாம் தேடுறதும் இல்லை, அதை பற்றி ஒரு சிந்தனையும் இல்லை. வானம் அப்படிங்கிற அந்த ஒரு மகத்தான சக்தி தான் எல்லாத்துக்கும் மூலம், ஆதி மூலம்னு சொல்லுவாங்க. எல்லா வகையான படைப்புக்கும் அதுதான் மூலம். ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்குது, அதை எப்படி நாம் அதை யோசிக்கிறோம் அப்படின்னா, ஏதோ ஒன்றுமே இல்லாத ஒரு வெட்ட வெளியாக இருக்குது, ஒன்றுமற்றது, அவ்வளோதான் நம்முடைய சிந்தனை. ஆனால் சித்தர்கள் சொல்கிறாங்க, ஒன்றுமில்லாத இருக்கக்கூடிய அந்த வெட்ட வெளிக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம், எல்லாமே உருவாக்கம். இந்த வெட்ட வெளியை தவிர உலகத்தில் நிலையானது வேறு ஒன்றும் இல்லை. நிலையான வாழ்வு அப்படின்னு சொன்னால் வெட்ட வெளி மட்டும்தான். நம்ம எத்தனையோ பிறவி எடுத்தாச்சு, ஒவ்வொரு பிறவியிலையும் இந்த வெட்ட வெளியோடவே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அதை பற்றி ஞானம் மட்டும் இல்லை.
வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்பவருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடின்னு இந்த வெட்ட வெளியினுடைய மகத்துவத்தை எல்லா சித்தர்களுமே சொல்லிட்டுருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த நிலையை உணர்ந்தாங்க. அவங்க வெட்ட வெளியாகவே மாறிட்டாங்க. இந்த வெட்ட வெளி எப்படி ஒன்றுமற்ற தன்மையாக இருக்குதோ அதே போல தான் சித்தர்களும் ஒன்றுமற்ற தன்மை. அவங்க அணுவுக்குள் அணுவாக இருக்கிறாங்க. அந்த அணுவை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை சித்தர்களுக்கு உண்டு. அணுக்களுடைய கூட்டு தான் எல்லா படைப்பும் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால தான் சித்தர்கள் அந்த நிலையை அடைகிறாங்க. அப்போ அந்த அணுக்களுடைய கூட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மகா சக்தி எங்கே உருவாகிட்டு இருக்குதுன்னா ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளி தான். அப்போ இந்த வெட்ட வெளியை பற்றி நம்ம எந்த பிறவியிலையாவது அதை பற்றி சிந்திக்கலை அப்படின்னா நாம் பிறந்தும் பயனில்லை. இந்த கண்கள் கொடுக்கப்பட்டதே நீங்கள் வெட்ட வெளியை பார்க்குறதுக்காகத்தான். ஏன் அப்படின்னா ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளிக்குள்ளேருந்து தான் நான் உருவாகியிருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, ஒவ்வொரு அணுவும் அதில் தான் உருவாகிட்டுருக்கு. இந்த ஞானத்தை நாம் உணர்ந்து அதை அடையணுங்கிறதுக்காகத்தான் நம்ம பல பிறவி செத்து செத்து பிறந்துகிட்டே இருக்கிறோம். வெட்ட வெளிக்குள்ளே தான் வர்றோம், வெட்ட வெளிக்குள்ளே தான் போகிறோம், வெட்ட வெளிக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டும் இருக்கிறோம். ஆனால் அதை பற்றி ஞானம் இல்லை. இப்போ இந்த வெட்ட வெளியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாம் வாசி யோகத்தில் அந்த வெட்ட வெளியோடவே இணைஞ்சிட்டு இருக்கிறோம். 10 நிமிஷமாவது நீங்கள் வெட்ட வெளியோடு இணையணும் அப்படின்னா இந்த வெட்ட வெளியை கவனிக்கணும். மனம் அப்படிங்கிறது இந்த கண்ணு தான், கண்மணி தான் மனம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திற்கும் ஆன்ற பெருமை தரும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ அந்த மனக்கண்ணு எதை பார்க்கணும் அப்படின்னா எங்கிருந்து வந்துச்சோ அதை பார்க்கணும். நம்ம எங்கிருந்து வந்திருக்கிறோம்? வெட்ட வெளி தான். இந்த உயிர் இறந்த பின்னாடி எங்கே போயிடுது? எங்கேயும் போகாது, வெட்ட வெளிக்குள்ளேயே உலாவிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் அதுக்கு ஆற்றல், அதுக்கு அளவில்லை, எல்லையற்ற பேராற்றல், எங்கு நீக்கமர நிறைஞ்சிருக்குது, அதுக்கு ஒரு தடை கிடையாது. அப்படித்தாங்க நம்முடைய ஆத்மாவும். கடவுள் அந்த ஒரு மகத்தான அந்த ஒரு பாக்கியத்தை மனிதனுக்கு எப்படி கொடுத்துருக்கான்னா, எல்லையில்லா வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை. நீங்கள் திரும்புகிற திசை எல்லாமே அவனுடைய அருளும் அவனுடைய ஆசியும் தான் இருக்குது. அதில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இவ்வளோ பாக்கியத்தையும் கொடுத்த அந்த வெட்ட வெளியை நாம் சிந்திக்காமல் இருக்கிறது தான் நம்முடைய கர்மவினை.
எதை பற்றி சிந்திக்கணுமோ, எதை பற்றி தேடுதணுமோ அதை பற்றி நாம் எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்கிறோம். நீங்கள் திரும்புகிற திசை எல்லாமே உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் சதா படைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. நாம் அனுபவிக்கிறோம், போயிட்டே இருக்கிறோம். இந்த அனுபவமாக ஒரு நன்மை நடக்குதுன்னா அந்த அனுபவம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா அதை பற்றி நம்ம தேடுறதில்ல. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஒரு செடி கொடியை பார்க்குறீங்க, ஒரு பூக்களை பார்க்குறீங்க, ஒரு உணவு பார்க்குறீங்க, சாப்பிட்றீங்க, அனுபவிக்கிறீங்க. எங்கேருந்து வந்துச்சு? பூமியிலிருந்து வந்துச்சு. பூமி எங்கே இருக்குது? பூமி வெட்ட வெளியாக இருக்குள்ளேயே இந்த அண்டத்தில் தான் சுற்றிட்டு இருக்குது. அப்போ அண்டம்ங்கிறது என்ன? ஒன்றுமற்ற சுத்தவெளி தான். அது பேரண்டம். இந்த பேரண்டத்துக்குள்ள சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய துகள்கள் தான் பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் எல்லாம் சின்ன துகள், அவ்வளோதான். பூமியும் ஒரு துகள் தான். அப்போ இந்த பூமிக்குள்ள நம்ம என்னவா இருக்கிறோம்? நம்முடைய ஒரு அமைப்பு, ஒரு வடிவம் கொடுத்தா எப்படி கொடுக்கலாம்? பூமியே புள்ளி வடிவத்தில் தான் இருக்குது. இப்போ நம்மளாம் ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாமல் இந்த அண்ட வெளிக்குள்ள ஒரு அணு துகளாக இயங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அண்டம் எப்படி இருக்கும் பாருங்கள். அப்போ இந்த அண்டத்தில் தான் எல்லா உயிர்களும் உருவாகிட்டு இருக்குது. நானும் வந்திருக்கிறேன். நான் எதுக்கு வந்திருக்கிறேன்? மனிதனாக பிறந்த ஒரு தாயினுடைய கருவில் ஒரு குழந்தையாக வந்தேன். நான் பெரியவனான கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், குழந்தைகளை பெற்றுக்கிட்ட சந்தோஷமாக இருக்கிறேன். இதுதான் ஒவ்வொரு மனிதனும் நிறைவு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நிறைவு அதுதானா அப்படின்னா இல்லை. நிறைவு அப்படியே இருந்தால் ஒரு மனிதன் இறந்ததுக்கு பின்னாடி மீண்டும் அவனுக்கு பிறவி இருக்காது. அப்போ நிறைவு அடையாமல் ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்த்திட்டுருக்குறோம். நிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது எது அப்படின்னா, என்னை நான் உணரணும். என்னை நான் உணர்ந்தேன்னா இந்த அண்டத்தை நான் உணர்ந்த மாதிரி, இந்த மகா சக்தியை நான் உணர்ந்த மாதிரி. அப்போ அந்த பேரண்டத்தை நான் உணர்றதுக்காக வந்திருக்கிறேன். எத்தனையோ பிறவி நான் எடுத்துட்டேன், ஆனாலும் நான் அதை உணரலை. இறைவனடி சேர்ந்தார்னு சொல்கிறோமே இல்லையா? ஒருத்தர் இறந்துட்டாருன்னா இறைவனடி சேர்ந்தார். இது உண்மையா? அவர் உண்மையிலே இறைவனடி சேர்ந்துட்டாரா? எப்போ தன்னை உணர்றாரோ அப்போத்தான் அவன் எல்லாத்தையும் உணர்ந்தவன். இறக்கும்போது ஒரு மனிதன் சந்தோஷத்தோட மன நிறைவோட அந்த தருணம், இறக்குற தருணம் முன்னாடியே தெரியும்.
அவன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு தன்னுடைய அந்த ஒரு பிரிவை சந்தோஷமாக பகிர்வான். அவன் மட்டும்தான் உண்மை உணர்ந்தவன். முன்கூட்டியே தெரியும் நான் இறக்க போகிறேன்ட்டு. ஆனால் அவர் இறக்க மாட்டாருங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதை தன்னிலை விளக்கம்னு சொல்கிறாங்க. உண்மையை உணர்ந்த மனநிலை. இப்படி வாழ்ந்துட்டு போனவங்க தான் நம்முடைய சித்தர்கள், நம்முடைய ஞானிகள். அவங்க காட்டின ஒரு வழிமுறை தான் வாசியோகம். அப்போ நம்ம இந்த வானம்ங்கிற இந்த ஒரு மகத்தான அந்த பாக்கியத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி உணரணும்னா அதை தேடுதல் இருக்கணும். ஒன்றுமே இல்லாத கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் வானம்தான் தெரியுது, அதுக்கு அப்பாலேயும் வானம்தான் இருக்குது, அதுக்கு எல்லை இல்லாமல் இருக்குது. அப்படின்னா நான் யார்? இந்த வானத்துக்கு எனக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் வானத்தோடு இணையணும். வானத்தை பற்றி மட்டுமே உங்களுடைய பார்வை இருக்கணும். அப்போ அந்த வெட்ட வெளியே நீங்கள் பார்க்க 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 நீங்கள் யாருங்கிறது உங்களுக்கு உணரும். நம்ம எல்லாருமே வந்த நோக்கம், நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், என்னுடைய மூலம் எது, நான் இறுதியாக என்னவா ஆக போகிறேன், இந்த வாழக்கூடிய வாழ்க்கை எதுக்காக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த உண்மைதான் ஒரு மனிதனுடைய இலக்கு. என் வாழ்க்கை எனக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? எத்தனையோ பிறவி நான் பிறந்து வந்திருக்கிறேன், ஆனாலும் நான் இன்னும் என்னுடைய பிறவி பயனை அடைய முடியல. இந்த பிறவி பயனை அடையிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? வாசியோகம் அல்லது உங்களுடைய தேடுதல். வானத்தை பற்றி நீங்கள் தேடுதல் பண்ணினா மட்டும்தான் முடிவு இருக்குது. பூமியில் ஒன்றும் இல்லை. எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு வானம்தான் தாய், அதுதான் மூலப்பொருள், பரம்பொருள், பராசக்தி எல்லாமே அதுதான். அதை பற்றிய சிந்தனையோ அதை பற்றிய தேடுதலோ இல்லாத வரைக்கும் நம்ம செத்து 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 பிறந்துக்கிட்டே தான் இருக்கணும். எனக்கு கஷ்டம் தாங்க முடியல, நான் இறந்துடுறேன், என் கதை முடிஞ்சுது அப்படின்னா இல்லை, தொடர். முடிவு எப்போ? நீங்கள் உண்மையை உணரணும். நான் என்னை பற்றி நான் தெளிவாக உணர்ந்துட்டேன், எனக்கு முடிவு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கூப்பிட்டு இறக்கும்போது சொல்லணும், நான் போயிட்டு வரேன், நான் வந்த நோக்கம் முடிஞ்சதுப்பா, இந்த மாதிரி ஒரு பாக்கி இருக்குது, அதை நான் அனுபவிச்சிட்டேன், நீங்களும் அதை தேடுங்க. இறக்கும்போது யார் ஒருவர் வானத்தை பற்றிய ரகசியத்தை சொல்கிறாரோ அவர் முழுமையடைஞ்சார்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி யார் உணர்ந்து தன்னுடைய அந்த இறுதி தருவாயில் மற்றவங்களுக்கு அது வெளிப்படுத்துகிறாங்களோ அவங்களே உண்மையாளர்கள், அவங்களே இறையடியார்கள். அவங்க இறந்தாங்க, அவங்க இறக்க மாட்டாங்க, அவங்க இறைவனடி சேருவாங்க.
அப்போ இந்த வானம்ங்கிற அந்த ஒரு ஞானம் எனக்கு வேணும் அப்படின்னா தேடணும். அதுக்கு ஒரே வழி வாசி யோகம்தான். இதுதான் முழுமை. ஆத்மா திருப்திங்கிறது உங்களுடைய தேடுதல் இருக்குது, உண்மையை உணர்தல் இருக்குது, உங்களுடைய திருப்தி. அப்போ நான் ஆத்ம திருப்தியோடு வாழ்கிறேன் அப்படின்னா நான் வானத்தோடு இணைஞ்சிட்ருக்கிறேன், அந்த வானத்தினுடைய ஆசையை நான் உணர்ந்துட்டேன், அந்த வானத்தோடு நான் வந்து பயணிச்சிட்ருக்கிறேன். ஸோ என்னை சுற்றியுமே அந்த அருள் என்னை பாதுகாத்திட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு, அந்த ஒரு ஞானம், இதுதான் மேன்மை. அப்படி நம்முடைய இலக்கு என்னவா இருக்குது? வானம், வெட்ட வெளி. சிந்திச்சு பாருங்கள். இந்த சிந்தனை தான் உங்களை உண்மையான அந்த ஒரு ஆத்மாவை வெளிப்படைய வைக்கும், ஆத்ம தரிசனம் கிடைக்கும். இதுதான் முழுமை. வானம்தான் நம்மளுக்கு முழுமையை கொடுக்கும். அப்போ அந்த வெட்ட வெளின்னு சொல்லக்கூடிய அந்த சுத்த வெளியை நம்ம தினசரி பார்க்க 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 இந்த வானம் வந்து நம்முடைய கண்கள் தான். அதனால தான் அது மேலே கொடுத்துருக்குறான். கண், கீழே காது, அதுக்கு கீழே மூக்கு, அதுக்குள்ளே வாய், அதுக்குள்ளே நாக்கு. அப்போ எதை மேன்மையை படைச்சி வச்சுருக்கிறான்? எது மேலாக இருக்கணுமோ, எதை நோக்கணுமோ அதுதான் கண். இதுதான் உயர்ந்தது. அதான் உச்சின்னு சொல்லிட்டாங்க. உச்சின்னா உச்சந்தலையில் இதுதான் உச்சி பார்க்கறது. மேலே நோக்கி பார்க்குறதா உச்சி. அந்த உச்சி பார்க்கக்கூடியதான் இந்த கண்மணி. அப்போ வாசி யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மேல்நிலையை காட்டி கொடுக்கக்கூடியது. அந்த மேல்நிலைங்கிறது நம்முடைய கண்மணி. ஏன் அப்படின்னா இதுதான் வானம். வானம்ங்கிறது நம்முடைய கண்கள். இந்த கண்மணியை பிடிச்சிங்கன்னா வானத்தினுடைய ரகசியம் அத்தனையும் அதுக்குள்ள இருக்குது. அதுதான் வெளியே மேலேற்றி பிடிச்சி நம்ம வெட்ட வெளியோடு இணையணும், வாசி யோகத்தை கவனிக்கணும். நீங்கள் வானத்தோடு இணையிறீங்க. அந்த வானத்தினுடைய படைப்பில் ஒவ்வொரு அணுவும் எப்படி படைக்கப்படுதுங்கிறத நம்ம அனுபவமாக பார்க்கலாம். இந்த அனுபவம் தான் ஞானம். இந்த அனுபவம் தான் நாளை வாழ்க்கைக்கு நீங்கள் மேல்நிலை அடைஞ்சிட்டு இருக்கிறீங்கிறதுக்கான ஒரு ஞானம், அதுக்கான ஒரு தீர்வு. சிந்திச்சு பாருங்கள். வாசி யோகம்ங்கிற அந்த ஒரு மகத்தான பாக்கியத்தை சித்தர்கள் நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய பாதங்களை வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒரு 10 நிமிஷம் நாம் அதை பற்றி ஒரு தேடுதலோட இறைவன் பக்கம் திரும்பலாம். சரிங்களா? நன்றி. சிந்திச்சு பாருங்கள்.